இந்த வீடியோ பார்த்த உடனே எல்லாத்துக்கும் என்ன தோணும் தெரியுமா? என்ன கூட்டம் கூட்டமாக இருக்காங்க, எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்படி இல்லைங்க, முழுமையாக பாருங்கள், என்னென்னு தெரியும். பாருங்கள், லட்டெல்லாம் கொடுப்பாங்கங்க. பஸ்ஸில் வந்து கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க, அதிகாரிலாம் வந்திருக்காங்க, லட்டெல்லாம் கொடுக்குறாங்க. இது என்னென்னா, நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து தூத்துக்குடிக்கு வந்து நம்ம ஈசிஆர் வழியாக போகும் பார்த்தீங்களா, அந்த தரவைக்குளம், கீழே வைப்பார், இந்த ரோட்டுடி போகும். இது என்னென்னா, ஏற்கனவே பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ராமேஸ்வரத்துலேருந்து வர்ற வண்டி இந்த பெரியசாமிபுரம், பச்சாபுரம், பெரியசாமிபுரம், அதுக்கப்புறம் அப்படியே உப்பளக்காடுகள்லாம் அப்படியே சுற்றிட்டு அழகாக போய் சேரும் தூத்துக்குடியை. என்ன ரோடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டாங்களாம். இப்போ வந்து மறுபடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கடைசியில் பஸ்ஸை விட்ருக்காங்க. இன்றைக்கி தாங்க மொத மொதல் விட்ருக்காங்க. அதனால தான் ஆராத்திலாம் எடுத்து பயங்கரமாக பூஜைலாம் போட்டு பஸ்ஸை வழி அனுப்பி வச்சாங்க. நல்லா தாங்க இருக்குது. ஆனால் ரோடு வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தினா நல்லாயிருக்கும். ஓகே, எதாக இருந்தாலும் மக்களுக்கு சாதகமாக அமையட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.